சத்தான உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். வெள்ளை உளுத்தம்பருப்பு மாவு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் மிக்சியிலே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடிக்கடி யூஸ் பண்ணுறதா இருந்தால் மிஷினில் ஒரு கிலோவாக அரைச்சி வச்சுக்கோங்க. மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கலந்துக்குங்க. இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்க்குறதுனால களி செய்யும் போது உங்களுக்கு கட்டி விழாமல் இருக்கும். மாவை இந்த மாதிரி பிடிக்கும் போது பிடிக்க வரணும். அது வரைக்கும் எண்ணெய் சேர்த்து கலந்துக்குங்க. அடுத்ததாக களிக்கு தேவையான வெல்லத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பனங்கருப்பட்டி, தென்னங்கருப்பட்டின்னு கருப்பட்டியில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ரெண்டு வெல்லத்துலையுமே நீங்கள் களி செஞ்சுக்கலாம். நான் பனங்கருப்பட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த வெல்லம் கிடைக்கிதோ யூஸ் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் மாவு அளந்தீங்களோ அதில் அரை டம்ளர் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் எண்ணெயோட அரை டம்ளர் தண்ணி கலந்துக்குங்க. நல்லா அடிகனமான கடாயில் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்ச மாவை சேர்த்து கிளறிக்குங்க. மாவு கட்டி விழாமல் இருக்க நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சு கிளறிக்குங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிளறிக்குங்க. மாவு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து கிளறிக்குங்க. வெல்லத்தை சேர்த்ததுக்கப்புறம் மாவை நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் கட்டி விழாமல் இருக்கும். ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா கெட்டியாகி களி பதத்துக்கு வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த உளுந்தங்களையே நீங்கள் ஃப்ரிட்ஜில் டென் டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் உளுந்த மாவும் நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி இருக்கிறவங்க டெய்லியும் கூட சேர்த்துக்கலாம். நீங்களும் ஒரு முறை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.